Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் டைம் இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா நைட்டு dinner, எதுக்கு கூட சாப்பிடக்கூடிய ஒரு பிடி கொழக்கட்டை. சில பேர் இது பிடி கொழக்கட்டைன்னுவாங்க, சில பேர் இது கார கொழக்கட்டைன்னுவாங்க. இந்த கொழக்கட்டை வந்து healthy ரெசிபி. ஏன்னா வேட்டில் வேக வச்சு செய்ய போகிறோம், கூடவே காராமணி சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு அருமையான ரெசிபி, ஒரு பாரம்பரியமான ரெசிபி. வாங்க பிடி கொழக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதனோட மெஷர்மெண்ட் கப்பு ஒரு ஆழாக்கு, இது வந்து 200 கிராம். நான் வந்து 3 ஆழாக்கு, இது வந்து அரிசி ரவை, இது வந்து நார்மல் நம்மளோட பச்சரிசி ரவை, பச்சரிசியாக ரவையாக திரிச்சது 3 ஆழாக்கு எடுத்துட்டுருக்கேன். ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஒரு கப்பு காராமணியை ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சு ஜஸ்ட் ஒரே ஒரு குக்கரில் ஒரே ஒரு சவுண்டை வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாகவே வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது வெந்துடும். ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா இப்போ நம்ம இதை போட்டு கலரும் போது இது ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகிடும். அதே மாதிரி ஏட்டில் வைக்கும்போது இது வெந்துடும். அதனால் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன், அதே நேரத்தில் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அந்த பதத்துக்கு இதை வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். ஒரு கப்பு காராமணி, இது வேக வச்ச காராமணி. வாங்க இப்போ kitchen இல் போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தாளிச்சு ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் வேட்டில் வச்சு வேக வைப்போம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருப்பேன். நம்ம வச்ச எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். கடுகு நல்லா பொரியுது. நான் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை வந்து நான் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். சாப் பண்ணதை சேர்த்தேன். இது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், சேர்த்தேன். இந்த அளவுக்கு தாளிப்பு போடுங்க. ஏன்னா அது வெறும் பிளெயின் ரைஸ். இந்த தாளிப்பு தான் அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதே. நான் இந்த ஒரு கப்பு நிறைய துருவின தேங்காய் இந்த ஸ்டேஜில் சேர்த்துறேன்.
இந்த டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நம்ம இந்த வேக வச்ச காராமணி எல்லாம் நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு சேர்க்குறேன். இதில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இங்கிட்ட நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆழக்கில் தான் நான் 3 எடுத்தேன். நான் 8 தண்ணி சேர்க்க போகிறேன். 1, 8 தண்ணி. இது சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சுடு தண்ணி ஃப்ளேமை நான் இப்போ இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். இந்த சுடு தண்ணி நல்லா தள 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 தளன்னு கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிடுவோம். இன்னொரு 1 டீஸ்பூன் உப்பு எனக்கு தேவைப்படுது, நான் சேர்த்துறேன். ஏன்னா இதில் உப்பு வந்து வாயில் வைக்கும்போது கொஞ்சம் கூட தெரியணும். அப்போ தான் அரிசி போடும்போது சரியான லெவலில் இருக்கும். எனக்கு கரெக்டாக இருக்குது இப்போ உப்பு, அதனால் இது போட்டால் சரியாக இருக்கும். இப்போ நம்மளோட எல்லாம் தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் இந்த அரிசியை சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துட்டே கலரி விட்டுட்டே வாங்க. மொத்த அரிசியும் அரிசி குருணையும் சேர்த்துட்டேன். நான் ஒரு மூடி போடுறேன். மூடி போட்டு லோ டு மீடியம் வச்சு இதை நான் நல்லா cook பண்ணுறேன். நான் நல்லா வெந்துடணும். இப்போது நம்ம விட்ட தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு இழுத்துண்டு இனிமேல் மூடி போட வேணாம். மூடி போடாமல் cook பண்ணுவோம். இந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துடணும். இழுத்துண்டு உப்புமா பதத்துக்கு மாறணும். அது வரைக்கும் அலோவ் பண்ணு. நான் பண்ணுற குவான்டிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு பண்ணுற மாதிரி நான் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு கண்டிப்பாக ஒரு 7-8 கொழுக்கட்டை கிடைக்கும். இப்போ நம்மளோட உப்புமா கொழுக்கட்டைக்கு தேவையான இந்த உப்புமாவை நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு ஏடு கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை முதல்ல ஆற வைக்கிறேன். இந்த மாவை முதல்ல நான் சூடு ஆற வைக்கிறேன். ஆற வச்சதுக்கப்புறம் இதை கொழுக்கட்டையாக பிடிச்சி நம்ம ஸ்டீமில் வேக வச்சு எடுப்போம். இப்போது இந்த கொழுக்கட்டைக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு கார சட்னி, தக்காளியை வச்சு, வெங்காயம் பூண்டு இல்லாமல். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன், கடாய் வச்சுருக்கேன், சுடட்டும் நல்லா. நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நார்மல் நம்மளோட கடலை எண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். முதல்ல இந்த உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துப்போம். நம்மளோட உளுந்து கலர் மாறிடுத்து. ஒரு சுண்டு இஞ்சி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், ஒரு 5 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்குறேன், ஒரு சிறு துண்டு புளி, ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண தக்காளியும் சேர்ப்பேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இந்த தக்காளியை நல்லா சாஃப்டாக cook பண்ண கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலரிங்காக, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூட ஒரு பிடிச்ச பொடி கொத்தமல்லி. நம்மளோட தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடுத்து. நான் என்ன பண்ணுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்தோன்னா மிக்சியில் போட்டு அரைப்போம். இப்போ நம்மளோட தக்காளி சட்னிக்கு அரைச்ச தக்காளி நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. நான் டேரெக்டாக மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இந்த தட்டை அலம்பி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா விழுமூணு அரைச்சிடலாம். கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு நான் நம்மளோட ரெகுலர் ஸ்டீமரை வைக்கிறேன். ஸ்டீமர் வச்சு முதல்ல ஆன் பண்ணுறேன். தண்ணி சுடட்டும். இந்த மீன் டைம் இந்த பர்னரில் நம்மளோட சட்னி அந்த வதக்கின அதே கடாய் வைக்கிறேன். நான் சட்னி வந்து அரைச்சிட்டேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க.
நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். அந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு. நம்ம வச்ச எண்ணெய் சுட்டுடுத்து நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்செடுத்து நான் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை கிள்ளி சேர்க்குறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ நம்மளோட உளுத்தம் பருப்பு செவந்தெடுத்து நான் இந்த சட்னியை சேர்த்துறேன். நான் மிக்சி அலம்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட கொழுக்கட்டைக்கு தேவையான கார சட்னி தயார். நம்ம உப்புமா மாதிரி கலரி வச்ச அந்த மாவை இந்த மாதிரி கையில் பிடிச்சி பிடிச்சி, இதுதான் பிடி கொழுக்கட்டை, பிடிச்சி பிடிச்சி தனியாக வைப்போம். அந்த எந்த ஸ்டீமரில் வந்து நம்ம வேக வைக்க போகிறோமோ நான் அந்த தட்டிலே வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து அந்த ஸ்டீமரில் அசம்பிள் பண்ணி நம்ம இதை வேக விடுவோம்.
இப்போது நம்மளோட கொழக்கட்டை எல்லாத்தையுமே நான் ஒரு 3 தட்டில் பிடிச்சிட்டேன். இப்போது நம்மளோட கொழக்கட்டை எல்லாத்தையும் நான் அசம்பிள் பண்ணி அந்த வேக வைக்கிற தட்டில் வச்சுட்டேன். இப்போது நம்மளோட தண்ணியும் நல்லா சுடுது. இறக்கிட்டு மூடி போட்டுடலாம். இதை 10 நிமிஷம் லோ டு மீடியம் வச்சு நல்லா வேக வைங்க. நம்மளோட கொழக்கட்டை உங்களுக்கே பார்த்தா தெரியும், நல்லா வெந்துடுத்து. நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பிடி கொழக்கட்டை இல்லைன்னா கார கொழக்கட்டை எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு தக்காளி சட்னியோட அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், நைட்டு dinner, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அது மாதிரி. ஸோ ஒரு அருமையான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.